நேரமெடா. சித்திரை பூ போல சிதறும் மத்தாப்பு, தீயதும் இல்லாம வெடித்திடும் கேப்பு, முத்திர பசும்பொன்னில் ஏன் இந்த சிரிப்பு, முகமா மலரா ஏன் இந்த தவிப்பு, உன்னை கண்டு நான் ஆட, என்னை கண்டு நீ ஆட, உல்லாசம் பொங்கும் இந்த தீபாவளி. ஊரெல்லாம் கலந்து ஒன்னாக மகிழ்ந்து உறவாடும் நேரமெடா, உறவாடும் நேரமெடா.
அம்மா, இப்ப தீபாவளி பாட்டு பாடுறீங்கல்ல, இது எந்த படம் தெரியுமா?
கல்யாண பரிசு.
கல்யாண பரிசு.
ஆமா.
சரிங்கம்மா.
ஜெமினி, சாவித்திரி, சாவித்திரி இல்ல.
சரி, நீங்க இந்த சினிமா பாட்டா நிறைய பாடுறீங்களே.
ஆமா.
உங்களுக்கு எப்படி ஆர்வம் இந்த மாதிரி?
சும்மாவே படம் பார்ப்பேன். எனக்கு காசு கிடையாது, ஓசு கிடையாது. என் மாமா சினிமா மேனேஜரு.
சினிமா மேனேஜர் அவங்க மாமன்?
மேனேஜரு, எய்த்தாப்புல சினிமா தேட்டரு.
என்ன தேட்டரு?
தெரியுமா? தேன் அம்பிகை.
ஆ?
தேன் அம்பிகை தெரியுமா?
தேனாம்பிகை தெரியாது. எந்த ஊரு?
திருச்சிரம், அந்தாண்ட கோட்டூர் திருச்சிராம்பண்டி.
கோட்டூர் திருச்சிராப்பள்ளி.
2000 மைல். எம்ஜிஆர் பாட்டு பாடவா?
ஆ.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, இந்த நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. ஹை, நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, இந்த நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி, இந்த அருகினி ஓரத்து குடிசை கட்டி, அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி, இந்த அருகினி ஓரத்து குடிசை கட்டி, பொன்னான உலகென்ற பயிருமிட்டார், அந்த சாமி சிரிக்கும், இந்த பூமி சிரிக்கும். ஹே, நெஞ்சம் ஒன்று நேர்மை ஒன்று ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. ஐயா, கொண்டா அப்புறம்.
இல்லம்மா, இல்ல இல்ல, சரி, பாட்டை விடுங்க. நீங்க வந்து எந்த ஊரு?
சொந்த ஊரு ராஜ மன்னார்குடி.
ராஜ மன்னார்குடி எங்க இருக்கு?
தெரியுமா உங்களுக்கு? தெரியாது.
தெரியாதே.
காமராசர் தெரியுமா?
காமராசர் ஆமா.
அந்த ஊர் தலைவர்.
ஆமா.
இந்த ராஜாவை தெரியுமா? ரயில் விட்டுருக்காங்களா ராஜா? என் தம்பி, என் தம்பி இந்த ரயில் ஊரு பூரா ரயில் விட்டுருக்காங்களா தெரியுமா? ராஜா.
ராஜா தெரியாதும்மா.
தெரியாதா? இந்த ஊரு ஊரா இலவச ரயில் விட்டுக்கிறானே.
ஆ?
என் தம்பி.
அவர் பேரு?
ராஜா மன்னார்குடி. ஆமா.
மன்னார்குடி ராஜாவா?
ஆமா.
உங்க தம்பியா?
ஆமா. அதே, ஆமா, ஆமா. அதே இன்னொரு தம்பி இருப்பா, சிவபுண்ணியன் எம்பி.
ஆ?
அது சொல்ல
என்னம்மா, பெரிய பெரிய கோடீஸ்வரன் பேரா சொல்லிட்டு இருக்கீங்க.
கோடீஸ்வரன் மொவம்மா.
ஆ?
சின்ன பண்ண. ஆனா ஆண்டவன் என்னை பிச்சை எடுக்க விட்டுட்டான். புள்ள இல்ல, புள்ள இல்ல.
ஏம்மா? ஆ.
சொத்தை புடுங்கிட்டானுவோ.
ஆ.
விட்டுட்டானுவோ.
ச்சே.
என்னம்மா புடிச்சு
இவரே என் புருஷன்ல உண்மையை சொல்ற, இவரு என்னை காப்பாத்துறாரு.
காப்பாத்துறாரு.
ஆமா. ஆமா, நீ வெளில 35 லட்சத்துக்கு என் வீட்டை வித்து அவன் எடுத்துட்டான். குழந்தை நம்ம நீ வீட்டை இருக்காதன்னுட்டான். உள்ளூர்ல பிச்சை எடுத்தா வேளாங்கண்ணி வெக்கம். என்ன சொல்றீங்க? உள்ளூர் வேளாங்கண்ணி, நாகூர்.
வேளாங்கண்ணி, நாகூர்.
ஆமா, காஞ்சிபுரம் அந்த நாகூர், நாகூர் வேளாங்கண்ணி, நாகப்பட்டினம் தொகுதி தான் என் தொகுதி.
நீங்க எத்தனாவது படிச்சிருக்கீங்க?
நான் அஞ்சாவது அந்த வாரத்துல படிச்சேன் ஐயா.
உங்க கூட பிறந்தவங்க எத்தனை பேரு? இருங்க இருங்க.
ஒருத்தருமே இல்லையா, ஒருத்தருமே இல்ல. பிறந்தவங்க இல்ல, பெத்தவங்க இல்ல, புருஷன் இல்ல. அது சொல்லக்கூடாதுதான்.
எல்லாமே ஏன் விட்டுட்டு போயிட்டாங்க?
அது செத்து போயிட்டாங்க. நான் என் புருஷன் அடியாளு, வெளிநாட்டு மாப்பிள்ளை.
செத்து போயிட்டாங்க.
குத்துனா உயிர் போயிடும். வெளிநாட்டு வெள்ளைக்காரன்.
ஆ?
மனோரமா அண்ணன் தெரியுமா? பிளாவோட கிட்டு.
புலாவிடு கிட்டு மனோரமா அண்ணனா?
அண்ணன். அவரும் என் புருஷனும் ஃப்ரெண்டு.
போச்சுடா.
ஆமா, அடியாளுக்கு போவாரு.
ஐயோ.
மனோரமா பிறந்த ஏன் ஊரியா? மனோரமா வீடு என்னையா பக்கத்துல, என் வீட்டு பக்கத்துல இருக்கியா?
மனோரமா வீடு எங்க இருக்கு?
ஒன்னாண்ட இருக்கியா? இட்லி கடை வச்சிருந்தாங்க ஆய்மாவை எல்லாம். அவ தங்கச்சி வச்சிருக்காயா, என்ன தெரியுமா? சக் பாய்.
ஆ?
அது புருஷனை தங்கச்சி விட்டுட்டு வந்துட்டது. அந்த பூபதியை வைத்து வச்சுட்டு 5 மாசம் வந்ததுதான் அது. ஏன்னா புருஷன் அது ஒன்னா இருந்தாங்களாம் தங்கச்சி. அந்த 5 மாசத்துல நம்ம வந்து நாலு எடுத்து கத்துருக்கோம், நல்லா தெரியுது. நம்ம தங்கச்சிக்கு அப்பா இல்ல, அம்மா இல்ல, நீ கட்டி கட்டி புருஷனை ஒப்படைச்சிட்டு வந்துட்டு அப்புறம் இப்ப வாரியெல்லாம் காட்டுற இப்ப செலவு பண்ணி என் வீட்டுக்கு பக்கம் பரியாரி தான்.
ஆத்தாடி ஆத்தா.
ஆனா வெளியே சொல்லிக்க மாட்டேன், சேண்டை பரியாரி. ஆமா.
ஏமா, எனக்கு மனோகரமா வீடு தெரியுமா? மெட்ராஸ்ல.
அது தெரியுமே.
அகத்தியர் கோயில்.
ஆசை பண்ணிட்டியா? அது சும்மா இப்ப வந்திருக்கிற.
ராஜா தெருவுல. பாண்டி பஜார், டி நகர், ராஜா தெருவுல இருக்குது.
ஓகே. எங்க பாருங்க, இந்த பாருங்க, இவ இருக்காளே சுதாகரு, ஜெயலலிதா, அந்த இன்னொரு அவ பேர் என்ன, சின்னம்மா இருக்காளே.
ஆமா, சசிகலா அம்மா.
சசிகலா. அவ அண்ணன் வீடு என் பக்கம். டாக்டர் வினோதன். அந்த சசிகலா.
அந்த இதை பூரா பிச்சுக்கிட்டே இருக்கீங்க.
ஆமா. அதை கூட என்ன பிடிச்சி விடுவாள் பாரு. இப்ப அந்த பத்தி ரேக்கி விடுறேன்னு. அவ அண்ணனை வச்சு ஜெயலலிதா கொஞ்சம் இப்படி கொண்டு இருக்கும். கைதிரி போல தான் கட்டியிருப்பா. அப்ப அவ அம்மா தான் எம்ஜிஆர் வச்சிருந்தது சத்யகலாவை. இவ கட்டி சேர்ந்து அவ அம்மா சொல்லிட்டாரு, உங்க அம்மா எனக்கு காதலிக்கிற நீ என்ன?" அவரைகள் அவர் தானே படிக்க வச்சது. அப்ப சொத்து விஷயமா கேட்டதுக்கு சொல்லிட்டா, கவர்மெண்ட்ல என்ன சொன்னா தெரியுமா? எங்க அம்மா மைசூர் மகாராசா வச்சிருந்துச்சு, அவன் தேர்தல் தோட்டம் எடுத்து கொடுத்தா. எம்ஜிஆருக்கு சுலபாவசம் கட்டிக்கல்னு சொல்லி சொன்னாரு. எம்ஜிஆர் கட்டிக்கல் சொல்றாரு, உங்க அம்மா கூட நான் நடிக்கிறேன், உங்க அம்மாலே நான் கட்டி இருக்கிறேன், வேண்டாம், நீ வேற மாப்பிள்ளை, வேற வேற.
நீங்க நடிகையா? நீங்க நடிப்பீங்களா நல்லா? அதான் நடிகை மாதிரி பேசுறீங்களே.
ஃப்ரெண்டுங்க அவ, என் ஃப்ரெண்டுங்க.
யாரு?
ஜெயலலிதா என் ஃப்ரெண்டுங்க. 3 பேரும் ஒரு கார்ல வந்து.
ஜெயலலிதா அம்மா உங்க ஃப்ரெண்டா?
ஆமா. என்ன சொல்ல தெரியுமா? அண்ணன் டிஎம் கம்பெனி நான் கருப்பா இருந்தேன்னு
எந்த ஊர்ல கார்ல வந்தீங்க?
நாகப்பட்டினத்துல.
நாகப்பட்டினத்துல.
அது வந்து எங்க ஊர்ல வந்து பேர் வச்சா, செவழகர்னு ஒரு ஊர் இருக்கு லட்சுமாவடி கிட்ட. அவ வந்து ஒரு பிள்ளைக்கு பேர் வச்சா ரகுன்னு. நாங்க ரெண்டு பேரும் அதை அப்ப சொல்லுவாங்க அண்ணா டிஎம்கே. நான் கருப்பரோ.
சரிங்கம்மா, இவ்வளவு பெரிய இடத்துல இருந்து நீங்க எதுக்கு இந்த நிலைமைக்கு வந்தீங்க?
அது வந்து
அது மண்டை எழுத்து.
சேட்டையா இல்ல மண்டை வெட்டா இல்ல என்ன?
மண்டை ஓட்டுல மனுஷன் ஓட்டு இல்ல. அவன் எழுதின எழுத்து.
மேல எழுதுன தலையெழுத்தா?
பின்னாடி எழுதி முன்னாடி வாசிப்பான்.
பின்னாடி எழுதி முன்னாடி வாசிப்பாரு.
ஆமா.
மேல இருக்கிறவன்.
ஆமா.
பிரம்மாவா?
ஆமா. உனக்கு இந்த நேரத்துல இப்படிதான் இருக்கணும். ஏன்னா வில் விட்டு வச்சிரு படுத்து கிடந்து இயேசுக்குள்ள தலைய வச்சிருந்து சொல்ல மாட்டேன். சின்ன பண்ண அம்புட்டு சொத்து ஒரு சொத்துக்கான்னு சொல்லி எங்க அப்பா அவர் பேர்ல எழுதி வச்சு, அவர் அண்ணன் பேர்ல எழுதி வச்சு, எனக்கு ஒரே ஒரு வீட்டை கொடுத்தானோ, அதுவும் 35 ரூபாய்க்கு வித்து, 35 லட்சத்துக்கு வித்துக்கிட்டு என்னை வெளியே விரட்டி விட்டானோ, எப்படி இருப்பேன்?
ச்சே.
சொல்லுங்க. அதுக்கு அந்த ஊர்ல பிச்சை எடுத்தா கேவலம். என்ன சொல்லுவாங்க?
ஆமா, எந்த ஊர் சொன்னீங்க உங்க ஊரு?
ராஜமன்னார்குடி. நான் ராஜமன்னார்குடி, ராஜகோபால வீதி, ராஜகோபால சாமி இருக்காரு தெரியுமா?
ராஜமன்னார்குடி. ராஜகோபாலன் வீதி.
சாமி.
ஆமா.
அந்த வீதி. ஆமா, ராஜமன்னாடி, ராஜமன்னாடி. ரெண்டு மன்னாடி இருக்கு. காட்டு மன்னாடி இருக்கு, அதுக்கு எங்களுக்கு ஓகே இல்ல. இது ராஜ மன்னாடி தான் எங்களுக்கு.
ஆத்தாடி ஆத்தா, பயங்கரமான ஆளா இருக்கீங்களே.
ஏங்க?
ச்சே.
அண்ணா டிஎம்கே ஜெயலலிதா இருந்தேனா, ஜெயலலிதாவுக்கு ஜெயலலிதா இருந்தேனா?
ஆத்தாடி ஆத்தா.
ஆனா பார்த்தா கிழவி.
இல்ல, நல்லா எம்ஜிஆர் பாட்டுலாம் பாருங்க. இன்னொரு பாட்டை பாடி முடிங்க.